ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி பாரார்.
ஆழ்வார்க்கடியான் பாண்டிய நாட்டில் வைகை நதிக்கரையில் ஒரு கிராமத்தில் பிறந்தவன். அவனுடைய குடும்பத்தார் பரம பக்தர்களான வைஷ்ணவர்கள். அவனுடைய தந்தை ஒரு நாள் நதிக்கரையில் உள்ள நந்தவனத்துக்குப் போனார். அங்கே ஒரு பெண் குழந்தை அனாதையாக கிடப்பதைக் கண்டார். குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தார். குழந்தை களையாகவும் அழகாகவும் இருந்தபடியால் குடும்பத்தார் அன்புடன் போற்றி காப்பாற்றினார்கள். நந்தவனத்தில் அகப்பட்டபடியால் நந்தினி என்று குழந்தைக்கு பெயரிட்டார்கள். ஆழ்வார்க்கடியான் அப்பெண்ணை தன் தங்கை என்று கருதி பாராட்டி வந்தான். நந்தினிக்கு பிராயம் வளர்ந்து வந்தது போல பெருமாளிடமும் பக்தியும் வளர்ந்து வந்தது. அவள் மற்றொரு ஆண்டாளாகி பக்தர்களையெல்லாம் ஆட்கொள்ளப் போகிறாள் என்று அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நம்பினார்கள். இந்த நம்பிக்கை ஆழ்வார்க்கடியானுக்கு அதிகமாக இருந்தது. தந்தை இறந்த பிறகு அப்பெண்ணை வளர்க்கும் பொறுப்பை அவனே ஏற்றுக்கொண்டான். இருவரும் ஊர் ஊராகச் சென்று ஆழ்வார்களின் பாசுரங்களை பாடி வைஷ்ணவத்தை பரப்பி வந்தார்கள். நந்தினி துளசி மாலை அணிந்து பக்தி பரவசத்துடன் பாசுரம் பாடியதைக் கேட்டவர்கள் மதிமயங்கிப் போனார்கள். ஒரு சமயம் ஆழ்வார்க்கடியான் திருவேங்கடத்துக்கு யாத்திரை சென்றான். திரும்பி வர கால தாமதமாகிவிட்டது. அப்போது நந்தினிக்கு ஒரு விபரீதம் நேர்ந்துவிட்டது. பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் இறுதிப் பெரும்போர் மதுரைக்கு அருகில் நடந்தது. பாண்டியர் சேனை சர்வநாசம் அடைந்தது. வீரபாண்டியன் உடம்பெல்லாம் காயங்களுடன் போர்க்களத்தில் விழுந்திருந்தான். அவனுடைய அந்தரங்க ஊழியர்கள் சிலர் அவனை கண்டுபிடித்து எடுத்து உயிர் தப்புவிக்க முயன்றார்கள். இரவுக்கிரவே நந்தினியின் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தார்கள். பாண்டியனுடைய நிலைமையைக் கண்டு மனமிறங்கி நந்தினி அவனுக்கு பணிவிடை செய்தாள். ஆனால் சீக்கிரத்தில் சோழ வீரர்கள் அதை கண்டுபிடித்து விட்டார்கள். நந்தினியின் வீட்டை சூழ்ந்து கொண்டு உட்புகுந்து வீரபாண்டியனை கொன்றார்கள். நந்தினியின் அழகைக் கண்டு மோகித்து பழுவேட்டரையர் அவளை சிறைபிடித்துக் கொண்டு போய்விட்டார். இது மூன்று வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. பிறகு ஆழ்வார்க்கடியான் நந்தினியை பார்க்கவே முடியவில்லை. அன்று முதல் ஒரு தடவையேனும் நந்தினியை தனியே சந்தித்துப் பேசவும் அவள் விரும்பினால் அவளை விடுதலை செய்து கொண்டு போகவும் ஆழ்வார்க்கடியான் முயன்று கொண்டிருக்கிறான். இதுவரையில் அம்முயற்சியில் வெற்றி பெறவில்லை. இந்த வரலாற்றைக் கேட்ட வந்தியத்தேவனுடைய உள்ளம் உருகிவிட்டது.
கடம்பூர் மாளிகையில் பல்லக்கில் இருந்தது நந்தினி இல்லை என்றும் இளவரசன் மதுராந்தகன் என்றும் ஆழ்வார்க்கடியானிடம் சொல்லிவிடலாமா என்று ஒரு கணம் யோசித்தான். பிறகு ஏதோ ஒன்று மனத்தில் தடை செய்தது. ஒருவேளை இந்த கதை முழுவதும் ஆழ்வார்க்கடியானின் கற்பனையோ என்று தோன்றியது. ஆகையால் கடம்பூர் மாளிகையில் தான் அறிந்து கொண்ட ரகசியத்தை சொல்லவில்லை. அப்போது சற்று தூரத்தில் கடம்பூர் வீரன் குதிரையுடன் வந்து கொண்டிருந்தான். தம்பி, எனக்கு நீ உதவி செய்வாயா என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான். நான் என்ன உதவி செய்ய முடியும்? பழுவேட்டரையர் இந்த சோழப் பேரரசையே ஆட்டுவிக்கும் ஆற்றல் உடையவர். நானோ ஒரு செல்வாக்கும் இல்லாத தன்னந்தனியாள். என்னால் என்ன செய்ய முடியும் என்று வந்தியத்தேவன் ஜாக்கிரதையாகவே பேசினான். பிறகு, நம்பிகளே, ராஜாங்க காரியங்களைப் பற்றி உமக்கு ஒன்றுமே தெரியாது என்றா சொல்லுகிறீர்கள்? சுந்தர சோழ மகாராஜாவுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் அடுத்த பட்டத்துக்கு உரியவர் யார் என்று உம்மால் சொல்ல முடியாதா என்றான். இப்படி கேட்டுவிட்டு அடியானுடைய முகபாவத்தில் ஏதாவது மாறுதல் ஏற்படுகிறதா என்று வந்தியத்தேவன் ஆவலுடன் பார்த்தான். லவலேசமும் மாறுதல் ஏற்படவில்லை. அதெல்லாம் எனக்கு தெரியும் தம்பி. குடந்தை ஜோசியரை கேட்டால் ஒருவேளை சொல்வார் என்றான் நம்பி. ஓஹோ, குடந்தை ஜோதிடர் உண்மையிலேயே அவ்வளவு கெட்டிக்காரர் தானா? அசாத்திய கெட்டிக்காரர். சோதிடமும் பார்த்து சொல்வார், மனதையும் அறிந்து சொல்வார், உலக விவகாரங்களை அறிந்து அதற்கேற்பவும் ஆருடம் சொல்வார். அப்படியானால் அவரை பார்த்துவிட்டு போக வேண்டியதுதான் என்று வந்தியத்தேவன் மனதில் தீர்மானித்துக் கொண்டான். ஆதிகாலத்திலிருந்து மனிதகுலத்துக்கு வருங்கால நிகழ்ச்சிகளை அறிந்து கொள்வதில் பிரேமை இருந்து வருகிறது. அரசர்களுக்கும் அந்த பிரேமை உண்டு, ஆண்டிகளுக்கும் உண்டு, முற்றும் துறந்த முனிவர்களுக்கும் உண்டு, இல்லறத்தில் உள்ள ஜனங்களுக்கும் உண்டு, அறிவில் சிறந்த மேதாவிகளுக்கும் உண்டு, மூடமதியினருக்கும் உண்டு. இத்தகைய பிரேமை நாடு நகரங்களைக் கடந்து பல அபாயங்களுக்கு துணிந்து அரசாங்க அந்தரங்க பணியை நிறைவேற்றுவதற்காக பிரயாணம் செய்து கொண்டிருந்த நம்முடைய வாலிப வீரனுக்கும் இருந்ததில் ஆச்சரியமில்லை அல்லவா? இளவரசிகளின் ரதம் கண்ணுக்கு மறைந்த பிறகு சோதிடர் வந்தியத்தேவனை வீட்டுக்குள் அழைத்துச் சென்றார். தம்முடைய ஆஸ்தான பீட்டத்தில் அமர்ந்தார். சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்த அந்த வாலிபனையும் உட்காரச் சொன்னார். அவனை ஏற இறங்க பார்த்தார். தம்பி, நீ யாரு, எங்க வந்தாய் என்று கேட்டார். வந்தியத்தேவன் சிரித்தான். என்னப்பா சிரிக்கிற? இல்லை, தாங்கள் இவ்வளவு பிரபலமான ஜோதிடர், என்னை கேள்வி கேட்கிறீர்களே, நான் யார், எதற்காக தங்களிடம் வந்தேன் என்று ஜோதிடத்திலேயே பார்த்து கொள்ளக்கூடாதா? ஓஹோ, அதற்கென்ன, பார்த்து கொள்ளுகிறேன். ஆனால் எனக்கு நானே ஜோசியம் பார்த்து கொண்டால் தட்சிணை யார் கொடுப்பார்கள் என்றுதான் யோசிக்கிறேன். வந்தியத்தேவன் புன்னகை செய்துவிட்டு, சோதிடரே, இப்போது இங்கே வந்துவிட்டு போனார்களே, அவர்கள் யார் என்று கேட்டான். ஓ, அவர்களா? நீ யாரை பற்றி கேட்கிறாய் என்று எனக்கு தெரிகிறது. தெரியும் தம்பி, தெரியும். நீ என் சீடனை பிடித்து இழுத்து கொண்டு உள்ளே நுழைந்த போது இங்கே இருந்தார்களே, அவர்களை பற்றி தானே கேட்கிறாய் இல்லையா? ரதத்தில் ஏறிக்கொண்டு பின்னால் புழுதியை கிளப்பிக் கொண்டு போனார்களே, அவர்களை பற்றி தானே என்று குடந்தை சோதிடர் சுற்றி வளைத்து கேட்டார். ஆமாம் ஆமாம், அவர்களை பற்றித்தான் கேட்டேன். நன்றாக கேள். கேட்க வேண்டாம் என்று யார் சொன்னது? அவர்கள் இரண்டு பேரும் இரண்டு பெண்மணிகள். ஆ, அது எனக்கு தெரிந்து போய்விட்டது சோதிடரே. எனக்கு கண் பார்வை நன்றாக இருக்கிறது. ஆண்களையும் பெண்களையும் நான் வித்தியாசம் கண்டுபிடித்து விடுவேன். பெண் வேடம் பூண்ட ஆணாயிருந்தால் கூட எனக்கு தெரிந்து போய்விடும். பின்ன என்ன கேட்கிறாய்? பெண்கள் என்றால் அவர்கள் இன்னார், என்ன வகைப்பட்டவர்கள். ஓஹோ, அதை கேட்கிறாய். பெண்களில் பத்மினி, சித்தினி, காந்தர்வி, வித்யாதரி என்பதாக நாலு சாதிகள் உண்டு. உனக்கு சாமுத்ரிகா லட்சண சாஸ்திரத்தில் கொஞ்சம் பயிற்சி இருக்கும் போல இருக்கிறது. அந்த நான்கு வகைப்பட்டவர்களில் இவர்கள் பத்மினி, காந்தர்வி ஜாதிகளைச் சேர்ந்தவர்கள். கடவுளே, ஏன் அப்பனே? கடவுளை நான் கூப்பிட்டால் நீங்கள் ஏன் என்று கேட்கிறீர்களே, <laughs> அதில் என்ன பிசகு? கடவுள் சர்வாந்தர்யாமி என்று நீ கேட்டதில்லையா? பெரியவர்களுடைய சகவாசம் உனக்கு அவ்வளவாக கிடையாது போல இருக்கிறது. எனக்குள்ளே இருப்பவரும் கடவுள்தான், உனக்குள்ளே இருப்பவரும் கடவுள்தான். நீ இழுத்துக்கொண்டு உள்ளே வந்தாயே, அந்த என் சீடனுக்குள்ளே இருப்பவரும் கடவுள்தான். போதும் போதும், நிறுத்துங்கள். இத்தனை நேரம் பேசச் சொன்னதும் கடவுள்தான், இப்போது நிறுத்தச் சொல்வதும் கடவுள்தான். சோதிடரே, இப்போது இங்கிருந்து போனார்களே அந்த பெண்கள் யார், எந்த ஊர், என்ன குலம், என்ன பெயர் என்று கேட்டேன். சுற்றி வளைக்காமல் மறுமொழி சொன்னால் சொன்னால் எனக்கு நீ என்ன தருவாயப்பனே? என் வந்தனத்தை தருவேன். உன் வந்தனத்தை நீயே வைத்துக்கொள். ஏதாவது பொன்தானம் கொடுப்பதாயிருந்தால் சொல்லு. பொன்தானம் கொடுத்தால் நிச்சயமாக சொல்லுவீர்களா? அதுவும் சொல்லக்கூடியதா இருந்தால்தான் சொல்லுவேன் தம்பி. இதை கேள். சோதிடன் வீட்டுக்கு பலரும் வந்து போவார்கள். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் சொல்லப்படாது. இப்போது போனவர்களை பற்றி உன்னிடம் சொல்ல மாட்டேன். உன்னை பற்றி வேறு யாராவது கேட்டால் அவர்களுக்கும் உன்னை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். ஆஹா, ஆழ்வார்க்கடியான் நம்பி தங்களை பற்றி சொன்னது முற்றும் உண்மைதான். ஆழ்வார்க்கடியாரா? அவர் யார்? அப்படி ஒருவர் தங்களுக்கு தெரியாதா என்ன? ரொம்பவும் தங்களை தெரிந்தவர் போல் பேசினாரே. ஆழ்வார்க்கடியான் நம்பி என்று கேட்டதே இல்லையோ? ஒருவேளை ஆளை தெரிந்திருக்கும், பெயர் ஞாபகம் இராது. கொஞ்சம் அடையாளம் சொல்லு பார்க்கலாம்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
நந்தினியின் கதைன்னு ஆழ்வார்க்கடியான் சொல்லிட்டு, கதைனா கற்பனை கதை அன்று, உண்மையா நடந்த கதை, அதிசய வரலாறுன்னு தொடங்குறான். அனாதையா கிடந்தது, வளர்ந்தது, பக்தி பரவசத்தோட பாசுரம் பாடினது, அவன் திருவேங்கடத்துக்கு போயிருந்த போது நடந்த சம்பவங்களுக்கு முத்தாய்ப்பா பழுவேட்டரையர் அவளை சிறைப்பிடிச்சுக்கிட்டு போனது எல்லாத்தையும் சொல்றான். நாமும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த சிறையிலிருந்து அவளை விடுவிச்சுக்கிட்டு போக அவன் எடுக்கிற முயற்சியையும் சொல்லிட்டான். வந்தியத்தேவனுக்கோ இதெல்லாம் கற்பனையோன்னு தோணுது. முந்தைய இரவு பதுங்கினபடி ஒற்று கேட்ட பேர் வழியாச்சே, அடுத்த பட்டத்துக்கு உரியவர் யாருன்னு உம்மால சொல்ல முடியாதான்னு கேட்டு ஒரு போடு போடுறான். லவலேசமும், அதாவது இம்மி அளவும் அடியான் முகத்துல மாற்றம் இல்லை. வல்லவரையனுக்கும் வல்லவன். குடந்தை ஜோதிடர் ஒருவேளை சொல்லுவார்னு மாட்டி விடுறான். ஜோதிடர் வீட்டுக்கு குந்தவை வருகை தந்தபோது அவர் வரவேற்ற விதம் நேயர்களுக்கு நினைவிருக்கும். அம்மணி, வந்த காரியம் இன்னவென்று தயவு பண்ணி சொல்லி அருளணும், இப்படி ரொம்ப பணிவா கேட்கிறார். அதையும் உங்க ஜோசியத்திலேயே பார்த்து தெரிஞ்சிக்க கூடாதான்னு குந்தவை கேட்டதும் இன்னும் பணிவா ஆகட்டும் தாயேங்கிறார். இப்ப தடபுடலா உள்ள வந்திருந்த வந்தியத்தேவனை, நீ யாரு, எங்க வந்தாயின்னு கேட்கிறார். இத ஜோதிடத்திலேயே பார்த்து கொள்ளக்கூடாதான்னு கிண்டல் பண்றான் அவன். வந்ததுமே ஏற இறங்க பார்த்து அந்த வாலிபனை எடை போட்டார் இல்லையா? வசதியான பிள்ளைன்னு தெரிஞ்சதும் பார்த்து கொள்றேன், ஆனா எனக்கு நானே ஜோசியம் பார்த்துக்கிட்டா தட்சிணை யார் கொடுப்பாங்கன்னு தான் யோசிக்கிறேன். ஜோசியம் என் தொழில்னு ஞாபகப்படுத்துறார். வந்தியத்தேவன் தன் திறமையை காட்டுறான். துணிச்சலா அந்த ரெண்டு பெண்களை பத்தி கேட்குறான். அதுக்கு பதில் சொல்லாம அவனை குழப்ப பார்க்கறார். அவன் விடுறதா இல்லை, வேற வழி இல்லாம சொன்னா எனக்கு என்ன தருவாயின்னு கேட்கிறார். என் வந்தனத்தை தருவேன். உன் வந்தனத்தை நீயே வச்சுக்க, ஏதாவது பொன் தானம் கொடுக்கறதா இருந்தா சொல்லு. பொன் தானம் கொடுத்தா நிச்சயமா சொல்லுவீங்களா? அதுவும் சொல்லக்கூடியதா இருந்தாதான் சொல்லுவேன். இப்போ போனவர்களை பத்தி உன்னிடம் சொல்ல மாட்டேன். உன்னை பத்தி வேற யாராவது கேட்டா அவங்களுக்கும் உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். இப்படி முற்றுப்புள்ளி வச்சுட்டா வந்தியத்தேவன் விட்டுடுவானா?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.